Sai Deva TV, ஆன்மீக அற்புதம்.
ஓம் சாய்ராம்.
சாமிஜி வாழ்ந்த காலத்தில், அவர் வாழ்ந்த சமகாலத்திலே வாழ்ந்த, அவர் சமாதிக்கு முன்பால் அவரோடு பழகிய ஒரு சாமி இருக்கின்றார். அவரை இப்பொழுது நாம் நேர்காணலில் சந்திக்கிறோம். ஐயா, சாமி இருக்கும்போது அவரோடு நீங்கள் பழகிருக்கீங்க, அவரோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா, மாம்பாக்கென்ற ஊரில் அவர் மிலிட்ரியில் இருந்தார். வீட்டில் குடும்பத்தில் கல்யாணம் பண்ணணும்னு அவர் இட்டாந்தாங்க. தாய் பொண்ணை கொஞ்சம் தாய் பொண்ணை கட்டணும்னு சொல்லி பேசிட்டாங்க. அது அக்கா பொண்ணை, அந்த பொண்ணை ஏற போட்டாங்க. மிலிட்ரிக்காரன் சுட்டு விட்டா நீ என்னாடி பண்ணுவேன்னு. அந்த பொண்ணு கட்டிக்க மாட்டேன்ட்டு. கட்டிக்காத குறையில் இங்கே வந்து ஒரு மரத்தங்கையே புளிய மரம் இங்கே இந்த இடத்துல வந்து பானை செய்கிற உடையாருங்க ஒலக்கடை வச்சுருந்தாங்க. சுற்றுவாங்க பானை செய்கிற இடம். அந்த பானை செய்கிற இடத்துல வந்து குந்தனூர் குந்தனூர் சாப்பாட்டுக்கு ஆகாரம் கீகாரம் கேட்டது கிடையாது. ஊருக்காரர் தான் ஒருத்தர் வந்து என்னடா இப்படி பசி பட்டினிமா இப்படி இருக்கிறாருன்னு ஒரு ஒய்மண் சட்டி எடுத்தாந்து வச்சார். அதில் வந்து சாதம் கொடுப்பாங்க. அதில் வந்து களி இருக்கும், அந்த நாளில் கூழ் இருக்கும், குழம்பும் இருக்கும், அதையே ஊற்றிடுவாங்க. அவர் வந்து அவருக்கு மனசுக்கு வந்த சிஷியனாக இருந்தால் அவர் வந்து கீழே மண்ணு தரையில் அச்சரமெல்லாம் போட்டு எழுதி காட்டுவார். ஒரு தடைக்கு 4 தடவை படிக்க சொல்லி உன் மனசில் அந்த அச்சரத்தை ஏற்றிக்கோ, இதுதான் குரு மந்திரம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பேச மாட்டார். ஜாடை தான் அவருக்கு. பரிபாஷை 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 தான் பேசுவார். பழக்கப்பட்டவங்க கிட்ட அந்த பரிபாஷையில் விளக்கத்தை கொடுப்பார். ஐயா, அவர் கீழே போட்டு எழுதி காட்டினோடனே நம்ம மனசில் ஆத்மாவில் அந்த மந்திரத்தை படிக்க சொல்லிவிட்டு ஞாபகம் வச்சுக்க சொல்லிவிட்டு உடனே அடிச்சுடுவார். கியத்தை காட்ட மாட்டார் யாருக்கும். இப்படியே வாழ்ந்துக்கின்னு வந்தார். சித்து வேலைகள்லாம் செய்வார். இந்த ஊரில் புலி சிங்கம் கரடி அதிகம், ஆடு மாடு தூக்கி மூடும், திருடு பயம், நெல் பேஞ்சு விடுவாங்க. அந்த நாளில் இவர் இடைஞ்சலாக்குறாருன்னு இவரை வந்து வெட்டி போடணும்னு சொல்லி 20 பேர் சேர்ந்து கத்தியும் கோடாலி எடுத்துக்கின்னு வந்தாங்க. அவங்களுக்கு முன்ன இவர் சித்து வேலை வெட்டி போட்ட மாதிரி சித்து ஆடி விட்டார். கை ஒரு பக்கம், தலை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம். அவனுங்க பார்த்துட்டு நமக்கு முன்ன யாரோ வெட்டிட்டு இருக்கிறாங்க, நாம் வந்தவையா ஓடி போடுவாங்கன்னு ஓடிவிட்டானுங்க பயந்துக்கிட்டு. 10 நாள் பொறுத்து ஒவ்வொருத்தனா வந்து எட்டி பார்த்தா சாமியார் குந்திக்கிறார். அடேடே, இவர்கிட்ட நம்ம கதை ஓங்காது, நாம் போய் காலில் வீழ்ந்து விடுவோம் அப்படின்னு வந்து காலில் வீழ்ந்துட்டு போனாங்க. ஐயா, பழக்கமாக வர்ற அடியாருங்களுக்கெல்லாம் இவர் நல்ல ஆறுதல் சொல்லிக்கின்னு, நல்ல மந்திரம் சொல்லிக்கின்னு, பக்தி மார்க்கம்னா சிவபூஜை என்னன்னா, சாது பிரம்மச்சாரி என்னன்னா அப்படின்ற விளக்கமெல்லாம் கொடுப்பாரு, சொல்லி கொடுப்பாரு. அது பிரகாரம் சொல்லி அது பிரகாரம் நடத்தி 60 வருஷமாக வாழ்ந்து வந்தார். இங்கே எங்கேயும் போய் சாப்பாடு கேட்டவர் கிடையாது. அவர் எப்போ சாப்பிடுவார், எப்போ படுப்பார், எப்போ வருவாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் பாட்டுக்கு இங்கேருந்து பக்கத்தில் 1 மைல் தொலைவில் ஒரு மலை இருக்குது, அது மாம்பாக்கத்து மலை பேர். அந்த இடத்துல அந்த பாறை மேலே போய் குந்திப்பார். அங்கே அஷ்டமா சுற்றி எல்லாம் பண்ணுவார். என்ன பெருமைனா, பசங்க இல்லை வாரிசு இல்லைன்னு வந்து 40 வயசு காலில் விழுந்தால் கூட அந்த 40 வயசில் அவங்களுக்கு புத்திரஸ்தானம் கொடுத்தார். ஒரு விபூதி தான் கொடுப்பார். அந்த ஒயமன் சட்டியில் இருக்கிற சாதத்தள்ளி ஒரு கை சாதம் கொடுப்பார். அதை சாப்பிட்டு அடுத்த வாட்டி இந்த நாளில் தாயும் பிள்ளையுமா வான்னு சொல்லுவார். அதே போல் தாயும் பிள்ளையுமா வருவாங்க. ஒரு உடம்பு சரியில்லை, செய்வினை தோஷம், ரெண்டாவது மனக்கோளாறு, இதெல்லாம் வந்து காலில் விழுந்தோம்னா அவங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார். அந்த செய்வன தோஷம் மனக்கோளாறாக உள்ளவங்கெல்லாம் இவர் விட்டு பிரியறதே. அப்போ வந்து குடிசைங்க பாறை போட்டு தான் உக்காந்துருந்தார். புளிய மரம், இதெல்லாம் முள் செடி. இந்த முள் செடியில் தான் நம்ம உட்காரணும். நம்ம மாதிரி ஆளுங்க வந்தால், வேதாந்தியாக வந்தால் சிவபுராணம், வியாசர் பாட்டு, அருணகிரிநாதர் திருப்புகழ், இந்த பாட்டு பாடினா கேட்பார், கை தட்டுவார், தாளம் போடுவார். தாளம் போடுறதுக்கு அந்த நாளில் தாளம் கிடையாது. கொட்டாவசி ஓடும், கல்லையை எடுத்துக்கின்னு தட்டுவார், ஆனந்தமாக குதிப்பார். அப்படியே உக்காந்த வாக்கிலே ஆடுவார். மொத்தம் பரதநாட்டியம் மாதிரி ஆடுவார். அந்த காட்சியெல்லாம் இப்போ நாங்கள் பார்க்க முடியாது. என் மனசில் இன்னைக்கு எண்ணி எண்ணி தான் துடிக்கிறேன். இந்த மாதிரி ஞானி நமக்கு கிடைக்கலையே, நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி தான் நான் ஏங்குறேன் ஐயா. சிவாய நம. நான் வந்து தொண்டமண்டல ஆதீனம் சிவதீட்சை வாங்கினேன், ஆத்ம பூஜை பண்ணுறேன். சிவாய நம.